ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? உதிரி உதிரியான மன வயசுல ஹோம்மேட் மட்டன் பிரியாணி வீட்டிலே நீங்கள் செய்ய போகிறீங்க.
Welcome back to Kannamoochi Kitchen.
தேவையான பொருட்களை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. குயிக்காக ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாமா? தேவையான பட்டை லவங்கம் செட் ஸ்பைசஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஃப்ரெஷ்ஷான புதினா கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சு ரெடி பண்ணிக்கலாம். இப்போது பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? ஆயில் 3 ஸ்பூன், கீ 2 ஸ்பூன் சேர்த்து ஹீட் பண்ணிக்கோங்க. இப்போது பட்டை லவங்கம் செட் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ வெங்காயத்தை சேர்த்துடலாம். முக்கியமாக வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் பிரியாணியோட டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணிக்கு இது ரொம்ப முக்கியமான ஸ்டெப். அப்பப்போ நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். எவ்வளோ நல்லா ப்ரௌனாக வதங்கியிருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்க ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் பச்சை வாசம் போகிற வரை நல்லா வதங்கட்டும். இந்த ஸ்டெப்பை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஓவர் ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா கசக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி டெக்ஸ்சரில் நமக்கு வதங்கி வந்திருக்கணும். ஒரு நல்ல வாசனை வரும், அதிலே கண்டுபிடிச்சிடலாம் மசாலா ரெடின்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் புதினா கொத்தமல்லி சேர்த்து ஒரு 3 மினிட்ஸ் போல் நல்லா வதங்க விட்டுருங்க. இப்போ நம்ம ஆட் பண்ணுற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே பிரியாணியோட டேஸ்ட்டையே தூக்கி நிறுத்த போகிறது. ஸோ இது எல்லாமே கரெக்டான மெஷர்மெண்ட்டில் நீங்கள் பண்ணிவிடுங்க. பாருங்கள், நமக்கு மசாலா நல்லா ரெடியாகி வந்திருக்கு. இந்த டைமில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துட்டு அது கூடவே பச்சை மிளகாவையும் சேர்த்துடுங்க. தக்காளியை நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பே போகணும். மசாலாவுக்கு தேவையான சால்ட் கொஞ்சமாக சேர்த்துடுறேன். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இந்த டைமில் ஒரு 250 ml தயிர் சேர்த்து கலந்து விட்டுறலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுடுங்க. எண்ணெய் மசாலாவை விட்டு நல்லா பிரிஞ்சு வரட்டும். நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம். இப்போது கிரேவி ரெடி ஆயாச்சு. இப்போ நம்ம வாங்கி வச்சுருக்க 1 kg ஃப்ரெஷ்ஷான மட்டனை சேர்த்துடலாம். இப்போ மசாலாவோட நல்லா கலந்து விட்டுருங்க. அப்போ தான் மசாலாலாம் நல்லா இறங்கி மட்டனோட டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். ஒரு 5 to 10 minutes நல்லா மூடி வச்சு தண்ணியெல்லாம் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிடலாம். இந்த டைமில் chilli powder, red chilli powder, biryani powder எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இப்போ இதை அப்படியே ஒரு குக்கரில் மாற்றி 3 கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் சேர்த்துட்டு ஒரு 5 விசில் விட்டுருங்க. என்னோடய குக்கரில் நான் 5 விசில் விடுவேன். 85% உங்களோட மட்டன் குக் ஆகிற அளவுக்கு உங்கள் குக்கருக்கு ஏற்ற போல் நீங்கள் விசில் வச்சுக்கோங்க.
மட்டன் நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக நல்லா வெந்து வந்திருக்கு. இதை அப்படியே மறுபடியும் பிரியாணி குண்டானில் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். நான் 5 கிளாஸ் அரிசி வச்சேன். ஸோ 10 கிளாஸ் வாட்டர், ஆல்ரெடி 3 கிளாஸ் நான் ஊற்றிட்டேன். ஸோ 7 கிளாஸஸ் ஆஃப் வாட்டர் இதில் ஊற்றிட்டு கலந்து இப்போ நம்ம மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதித்து வந்திருக்கணும். இந்த ஸ்டேஜில் 2 ஸ்பூன் ஆஃப் கீ நல்லா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளோட அரிசி ஒட்டாமல் உதிரி உதிரியாக நமக்கு பிரியாணி கிடைக்கும். இப்போ நம்ம 30 மினிட்ஸ் ஊற வச்ச அரிசியை பொறுமையாக இதில் சேர்த்துடலாம். இது கூடவே ஹாஃப் லெமன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம பொறுமையாக கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இதை அப்படியே மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணி நல்லா ஃபில் பண்ணி மேலே வச்சிடலாம். ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும், வெயிட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்துக்குச்சு. அரிசியும் நல்லா நீட்டு நீட்டாக பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து ஃபுல்லாக ஊற்றிட்டு அது மேலே புதினா கொத்தமல்லியை தூவி மறுபடியும் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ தான் நீங்கள் முக்கியமான ஸ்டெப் பண்ண போகிறீங்க. மறுபடியும் க்ளோஸ் பண்ணி ஒரு 5 to 10 minutes தம்லே வச்சுடுங்க. இப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ட்ரை ஆகி பிரியாணியே ஒரு சூப்பரான லுக் கொடுக்கும். பட் இன்னும் கம்ப்ளீட் ஆகலை, வெயிட் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் லைட்டாக அடியிலேருந்து பிரியாணியை திருப்பி விட்டுடலாம். ரொம்ப பண்ணாதீங்க, அரிசியெல்லாம் உடஞ்சிரும். இப்போ அப்படியே இதை தோசைக்கல்லை நல்லா ஹீட் பண்ணி அது மேலே வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்துருங்க. ஆஹா, அவ்வளோதாங்க, சூப்பரான மட்டன் தம் பிரியாணி ரெடி. நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Until then, bye bye.